நம்ம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தயானந்தா குப்தா ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அன்புள்ள சிவகார்த்திகேயன் ஐயா, ஹலோ. அன்பே சிவம் Balakrishnan sir, Balakrishnan sir, okay. SivaSiva AnbaeSivam குழுவில் பயணித்து வரும் அனைத்து ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும்
பேசலாம், பேசலாம். என்ன
பேசலாமா?
பண்ணுங்க பண்ணுங்க.
வணக்கம் சிவ பாலகிருஷ்ணன்.
பேசலாம்
வணக்கம்.
பேசலாம் ஐயா, பேசலாம் நீங்க.
சரி, இதான் சொல்ல நீங்க. சிவ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இந்த சிவசிவ அன்பேசிவம் என்ற குழுவில் பயணித்து வரும் அனைத்து ஆத்ம நண்பர்களுக்கும் மற்றும் இந்த குழுவின் நடத்தி வரும் சிவபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். இன்று நாம் வந்து ஞான இது தாந்திரிக பரிகாரங்களை பற்றி பேச போறோம். இந்த ஞானத்தையும் தியானத்தையும் போதித்த பிதாமகா பத்திரருக்கும், சொர்ணமாலா பத்திரருக்கும், மகாவதார் பாபாஜிற்கும், சதானந்த யோகியருக்கும், காத்திரெட்டி நயனாருக்கும், பிரபஞ்ச சக்தி விஸ்வசக்தி பஞ்ச பூதங்களுக்கும், பூர்ணாத்மா சர்வாத்மா அம்சாத்மாக்களுக்கும் மற்றும் என் பெற்றோர்களுக்கும் வணக்கம் கூறிக்கொண்டு இன்று நம்ம அந்த தலைப்புக்குள் செல்வோமா? தீய சக்தி ஆன்மாக்கள் விலக என்ன செய்யணும்? நிறைய வீட்டுல அந்த பிரச்சனை இருக்குது. ஆனா சில பேர் சொல்றாங்க, சில பேர் சொல்றதில்ல. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் ஆன்மாக்கள் வந்து டிராவல் ஆகி கொண்டு இருப்பது உண்மைதான். ஆன்மா வந்து ஈவன் சென்னையில கூட சில ஏரியால இருக்குது, பார்த்திருக்கோம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அவ்வளவு சிட்டி ஆச்சே, டவுன் ஆச்சே, வந்து காஸ்மோபாலிட்டன் சென்டர் ஆச்சே, அங்கெல்லாம் வருமா அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? பாத்தீங்கன்னா அது கூட வந்து இருக்குது அப்படின்னு காட்சியை பார்த்ததான்னு சொல்றாங்க. இது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது ஆனா எனக்கு பயமாக உள்ளது என்பவர்களுக்கு கூட நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் சுய ஜாதகத்தில் பாதகாதிபதி திசையோ அல்லது மாரகாதிபதி திசையோ நடக்கும்போது அதற்கு தகுந்தவாறு சில பூஜைகள் செய்யும் போது பயத்திலிருந்து விடுபடலாம். எளிமையான தாந்திரிக முறையில் வழிபாடு செய்யலாம். முதலில் வந்து முதல் வழிபடும் தெய்வம் வந்து பகவதி அம்மன், அடுத்தது வந்து மகாலட்சுமி தேவியரையும் ரெண்டு பேரும் வீட்டுல வந்து வழிபடலாம். வீட்டை மகாலட்சுமி பூஜை செய்யும் போது காசுகளை வந்து கையில் போட்டு குலுக்கி மகாலட்சுமி தாயே நமக என்றும், வாயில் சிறிய துண்டு இனிப்பு அல்லது இனிப்பு ஏலக்காயை போட்டுக்கிட்டு மகாலட்சுமி தாயே நமக என்று சொல்லி வரவும். இதுதான் அகம் பிரம்மாஸ்மி, அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்கின்றோம். அப்போ அகம் பிரம்மாஸ்மி அடுத்தது ஓம் பகவதி தேவிகா சாரிகா பரா அப்படின்னு சொல்லணும். மூணாவது என்ன சொல்லணும்? கொடுங்கலூர் பகவதி அம்மே என்று சொல்ல வேண்டியது. அப்ப படையில் வந்து பேரிச்சம்பழம் போடணும். பெண் தேவியை வழிபடுறதுனால விட்டதெல்லாம் தொடர்ந்து மாதா மாதம் அமாவாசை தர்ப்பணம் செய்வதால் துர்க்க தேவதைகள் வீட்டிற்குள் வருவதை தடுத்து விடுவார்கள். துர்தேவதைகள் வீட்டுக்குள் வருவதை தடுத்து விடுவார்கள் என்று சொல்றாங்க. அப்புறம் வந்து நமக்கு இந்த இதுல இருந்து விடுபட்டோம்ப்பா. அப்புறம் நமக்கு என்னன்னா அடுத்ததுன்னா மனசு நிம்மதியா இருக்கணும், நல்ல தூக்கம் வேணும். அதுக்கு என்ன, நிறைய பேருக்கு பணம் இருக்குதுன்னு ரசனை இருக்கும். சில பேருக்கு பணம் வந்துருச்சு அது எப்படி காப்பாத்துறதுன்னு யோசனை இருக்கும். சில பேருக்கு வந்து தூக்கமே வராது, அதுக்கு மாத்திரை போட்டுக்குவாங்க. சில பேர் வேலையை வெட்டி இல்லாம தூங்கிட்டே இருப்பாங்க. அப்போ பாருங்க, விதிங்கிறது எப்படி எப்படி எல்லாம் இருக்குது, அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்டது அவங்கவுங்க மாதிரி இது நடக்குது. 2 வருஷத்துக்கு முதல்ல நல்லாவே தூக்கம், இப்ப இல்ல, என்ன பண்ணலாம்? அப்போ எப்போ எந்த நேரத்துல என்ன பார்த்தாலும் பிரச்சனை, ஒண்ணுக்கு பின்னா ஒண்ணு வருது, தீர்வே இல்லையா பகவானே, எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க கூட இருப்பாங்க. ஒரு பக்கம் அருளை தேடி போவாங்க, மறுபக்கம் பொருளை தேடி போவாங்க. இரண்டுமே ஒன்றுக்கொன்று கிளாஷ் ஆகி போய்கிட்டே இருக்கும். அப்போ சுயஜாதகத்தை நம்ம உங்க குடும்ப ஜோதிடருக்கு காமிக்கணும். என்ன ஆகுது அப்படின்னா, திசைநாதனோ அல்லது புத்திநாதனோ அல்லது திசைகள் கடந்து அதுவும் வந்து யோகமான கிரகங்களில் வந்து அதுல யோகி அவயோகியோ அப்படின்றதெல்லாம் பார்த்து கிரகங்களை பார்த்து அந்த திசை புத்தியோ நடந்தால் இது போன்ற நிம்மதி இல்லாத தூக்கம் இல்லாத போயிடும். அதுக்காக தான் நம்ம வந்து 4 இடமோ 4ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடத்திலேயோ இது போன்ற சிரமங்கள் இருப்பின் சில எளிய பரிகாரங்களை தாந்திரிகம் முயற்சி செய்து விடலாம். தாந்திரிக பரிகாரங்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதை கத்துக்கிட்டு அதை செய்யலாம். அவங்க நீங்களே கூட செய்யலாம். அப்போ ஒரு குருவை வச்சுதான் கத்துக்கணும். அந்த குருவுக்கு வந்து சரியானபடி இப்போ வந்து போக்கு காமிக்காம அவங்களுக்கு இது பண்ணணும். சரிங்களா? அடுத்தது வந்து ஜாதகத்தை எடுத்துக்கணும். அதுல எக்ஸ் வந்து எக்ஸாம்பிள் வந்து மேஷ லக்கணம். இப்போ 12ஆம் இடம் வந்து மீன லக்கணம் ஆகுது. இடம் வந்து கொடுத்த தேவதை யார் என்றால் தேவதையை வழிபட வேண்டும். அப்போ அந்த அந்த இதுக்கு உண்டான தேவதை யாருன்னா அவர் தான் நம்ம வழிபடும். குரு பகவான் தேவதை யார் என்றால் சிவபெருமான். சிவபெருமான் வந்து சிவபெருமானை வணங்க வேண்டியது. மீனத்தில் உச்சம் பெற்று வருபவர் வந்து சுக்கிரன், சுக்கிராச்சாரியார். சுக்கிரன்னா யாருன்னா சுக்கிராச்சாரியார். சுக்கிராச்சாரியார் அசுர குணம் கொண்டவர். அப்போ சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைய அடைய அந்த அந்த சுக்கிர பகவானுக்கு கண் கொடுத்த தெய்வம் யார் என்றால் சிவபெருமானே. அந்த அந்த ஸ்தலம் தான் கஞ்சாகிர் அப்படின்னு சொல்றது. அந்த ஸ்தலம் என்ன ஸ்தலம்? கஞ்சாகிர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சிவபெருமானை மனசார வழிபட வேண்டும். வந்து அவர் வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதா உறவு களவாமை வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அப்பர் பெருமான். அதே போல அவர் சுத்தமான மனசு இருக்கணும். மனசுக்குள்ள எதுவும் வேற வெட்டி இருக்க இது இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. அந்த மாதிரி எண்ணங்கள் கொண்ட ஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த பெருமாளை மனசார வழிபட வேணும். அப்போ இந்த இந்த பெருமாள் என்ன கண் கொடுத்த பெருமாள், சுக்கிர பகவானுக்கு கண் கொடுத்த பெருமாள், கண் கொடுத்த தெய்வம் யாருன்னு பார்த்தா சிவபெருமானை அந்த ஸ்தலம் தான் கஞ்சகீர் அப்படின்னு சொல்றது. சிவபெருமானை மனசார வழிபட வேண்டும். கஞ்சனு சுக்கிர பகவானுக்கு ஸ்தலம், அவங்க வந்து சுக்கிர பகவானோட ஸ்தலம் இந்த இந்த அப்போ இந்த சுக்கிர பகவானுடைய ஸ்தலமாகுது. அப்போ ஒரு நாட்டு பசு நெய் அந்த சிவபெருமானுக்கும் சுக்கிர பகவானுக்குமே கொடுத்து வர வேண்டியது. அதே இடத்துல வேறு பல கிரகங்களும் இருந்தாலும் அவர்களும் நாட்டு மாட்டு பசு நெய்யை கொடுத்தாலும் நல்ல சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு 10 இட்டு 10 முறை நிம்மதியா கும்பிட்டு வந்துடலாம். அப்போ இத்தோடு ஜாதக ரீதியாக கர்ம ரீதியை பார்க்கலாம். அத்தோடு பாசிட்டிவ் தன்மையாக இருந்தால் நல்ல பலனையும் வந்து சப்போஸ் தேவதை இல்லாமல் தவறாக செய்து விட்டாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாந்திரிக ரீதியாக வியாழக்கிழமை என்று சொர்ண காசுகளை சேர்த்து கை நிறைய வைத்துக் கொள்ள வேண்டியது. 7 விஷயங்கள், 7 வகை 7 வாரங்கள் குருவோ அல்லது குரு பகவான் இருக்கும் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். அப்போ வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளி காசுகளை 7 வாரங்களாகவும் 7 வாரங்கள் காசுகளாக சேர்த்து வைக்க வேண்டும். அகஸ்திய முனிவரை மனசார நினைத்துக் கொண்டு உங்கள் அன்னதானங்கள் செய்ய வேண்டும். சிவாலயங்கள் தயிர் சாதமும் அல்லது வஸ்திர தானமும் செய்தால் வந்து பெண்களுக்கு அதாவது அந்த செய்தால் வஸ்திர தானம் பூ கட்டணம் செய்தால் அவங்க நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள் என்கின்ற எண்ணம் இருக்கு. அப்போ இது பாசிட்டிவா நம்ம ஸ்டோர் பண்ணணும். அதாவது கண்ணாடி தட்டுகளில் இருப்பவர்களுக்கு 27 முறை தலையை கதிரி சென்று போய் விட்டு வர வேண்டியது. இங்கிருந்து போறோம், அப்படி போகும்போது பஸ்ஸில் தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாதாரண நினைச்சிடக்கூடாது. அதை எடுத்து பத்திரமான ஒரு இடத்துல நம்ம வச்சுட்டு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வந்து குழந்தை வரம் தரும் தாந்திரிக பரிகாரம் பார்க்கலாமா? சனி பகவான் மேல் சூரியன் நீலக்காதிர்கள் விடுகின்றது போல் அப்போதே பாருங்க கோயிலை கட்டி இருக்காங்க. சரி, இப்போ இந்த மெய்ஞானத்துடன் விஞ்ஞானத்தையும் கலந்து கலந்துதான் நம் வழிபாடுகள் வேதங்களும் உள்ளன. இப்போ என்ன சொல்றேன்னா, இந்த குழந்தை பாக்கியம் உண்டாக சில தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லத்தான் இது பண்ணி ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை நான் எடுத்து வந்து எழுதியிருக்கேன். ஆனா ஆரம்பிக்க இந்த அமாவாசை பௌர்ணமியோ தேய்பிரையோ அஷ்டமியோ அல்ல வளர்பிறை அஷ்டமியோ இதெல்லாம் கிளீனா நம்ம வந்து என்ன செய்யணும்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதற்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை உங்கள் ஜோதிடரிடம் காண்பித்துக் கொள்ள வேண்டியது. இப்போ நம்ம வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். சரி, ஏதோ உங்களுக்கு சமாச்சாரம் என்னன்னா, ஒண்ணு தேங்காய் எண்ணெய், செக்கெண்ணெய் எடுத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் பச்சைமாக கடித்து பச்சை கற்பூரம் போடவும். ஒரிஜினல் கஸ்தூரி வாங்கி கொண்டு கலக்கவும். ஏலக்காயும் பொடித்து விடவும். அப்புறம் மூடிகளை நீக்கலாம். சுவாமி முன்னாலே வைக்கலாம். விநாயகர் தான் பேர் சொன்ன ஒரே நிமிஷம்.
கேக்குதா? தயானந்தா சார் மியூட் போட்டீங்க. தயானந்தா சார் மியூட் போட்டீங்க. தயானந்தா சார் மியூட் வந்துச்சு.
Sorry sir, net connection disconnect ஆயிடுச்சு சார். ஹலோ சார், கேக்குதா?
முடிச்சிட்டீங்களா? கேக்குது கேக்குது.
ஆச்சு, இல்ல கொஞ்சம் தான் இருக்கு சார்.
முடிச்சிட்டீங்களா?
இல்ல சார்.
சரி சரி சரி.
சரி, ஹலோ,
சரிங்க சார், ரொம்ப முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்.
ஓகே சார், முடிச்சாச்சு சார். இது.